Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இத்தனை நாள் வந்து 10 டேஸ் பக்கம் ஃபீவர், பயங்கரமாக வந்து கோல்டு எல்லாமே இருந்துச்சு. அதனால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் கிட்டே வீடியோஸ் எதுவுமே வந்திருக்காது. இது வந்து எடுத்து ஒரு 3 டேஸ் ஆச்சு. இந்த வீடியோ இப்போ தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். என்னால் வந்து இப்போவுமே நார்மலாக எந்த வேலையும் செய்ய முடியல. காரணம் வந்து 1 வீக் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபீவர் எனக்கும் பாப்பாக்கும் வந்து வந்துருச்சு. எந்த ஒர்க்கும் வந்து என்னால் சுத்தமாக பண்ணவே முடியல. குக் பண்ணுறதுலேருந்து சாப்பிடவும் முடியலன்னா பார்த்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு கூட என்னால் முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஃபீவர். எப்போவுமே வந்து இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக கோல்டு வரும், அதோடு வந்து கொஞ்சம் ஃபீவர் இருக்கும், அதோட வந்து ஒரு 3 டேஸ் பக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதுக்கு ஒரு மாதிரி நல்ல ஃபீவரே வந்துருச்சு. நான் வந்து அதே மாதிரி தான் இருக்கும், சாதாரணமாக போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா இந்த ஆடி மாதத்துலேயே எனக்கு வந்து 3 தடவை வந்துருச்சு. இப்போது ஆடி முடிஞ்சு கரெக்டாக ஆவணி மந்த்தும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு ஒரு வழி ஆயிடுச்சுன்னே சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் அதுக்கப்புறம் அம்மாவும் வந்திருந்தாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கடைசியில் அம்மாவுக்கும் வந்து ஃபீவர் வந்துருச்சா, அதனால் ஹெல்ப் பண்ணவும் வந்து ஆள் இல்லை. பயங்கரமான ஒரு வேலை ஹஸ்பண்டுக்கு தான் இருந்தது. நல்லா ஒரு கேர் பண்ணி, அதாவது குக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே எனக்கு வந்து நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியாயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் நடக்க முடிஞ்சது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து நான் வந்து ரூமுக்கும் போய் படுக்கலை, எங்கேயும் படுக்கலை. இங்கே சோஃபாலையும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த கட்டில் பாப்பாவையும் போட்டுக்கிட்டு இங்கே தான் படுத்துட்டு இருந்தோம். ஏன்னா வந்து பையன் இருக்கான், அவனுக்கும் வந்து வந்துடக்கூடாது இல்லையா, அதனால் வந்து நாங்கள் இங்கே தான் படுத்துக்கிட்டோம். குக் பண்ண ஃபுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முடியல, அவ்வளோ ஒரு வாமிட் இருந்துச்சு. வாய்க்கு வந்து எதுவுமே செட் ஆகலை, என்ன சாப்பிடணும் அப்படின்னு தோணவும் இல்லை. எப்போவுமே வந்து ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சில டைம் தோணும்ல, இது சாப்பிட்லாம் அது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு தோணவே இல்லை. எனக்கும் அப்படி தான் இருந்தது, பாப்பாவுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒன்றுமே சாப்பிட தோணலையா, அதனால் வந்து ஆர்டர் பண்ணியாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இட்லி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் இட்லியும் இதுவும் வடையும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே கூட சுத்தமாக ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியல என்னால். பாப்பா அதை விட மோசம், சுத்தமாக சாப்பிட முடியல அவளாலையும். முக்கியமாக எனக்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட் போட்டேன் அப்படின்னா தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. டேப்லெட் போடலை, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா என்னால் வந்து உட்கார கூட முடியல, படுக்கவும் முடியல. நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லாமையே போயிடுச்சு இந்த 10 நாளாகவே. இப்போ தான் வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் தேவை பாடிக்கு அப்படின்னு தோணுது. அதாவது எந்த ஒரு ஒர்க்கும் என்னால் இப்போ வரைக்கும் பண்ண முடியல. பண்ணாலும் வந்து ஒரு மாதிரி மூச்சு வாங்குது, அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கோல்டுமே வந்து இன்னும் சரியாகலை, ஃபுல்லாக சரியாகவே இல்லை. காதெல்லாம் அடைச்சி ஒரு மாதிரி தொண்டை வலியோடு தான் அப்படியே தான் இருக்குது. லைட்டாக வந்து ஹெட்டேக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபீவர் மட்டும்தான் இப்போ வந்து கம்மியாக இருக்குது இப்போதைக்கு. ஆனால் வேறு வழி இல்லைல்ல, நம்ம வீடு வந்து இப்படி இருந்துச்சுன்னா என்னால் வந்து அந்த வீட்டில் இருக்கவே முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு பொருளாவது பொறுமையாவது எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். டேப்லெட்ஸோட அந்த அட்டையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாச்சும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்போம்ல அதுவாக இருக்கட்டும், அந்த குப்பை இந்த குப்பைன்னு சொல்லி எல்லா குப்பையும் இந்த டீப்பாய் மேலேயும் கட்டில், sofa, writing table, dining table எல்லாமே வந்து ஒரு படு மோசமாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா தான் ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் அது வந்து நல்லா போயிடும். ஆனால் இந்த அளவுக்குலாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல ஹஸ்பண்ட்னால. நான் தான் வந்து எப்போவுமே டெய்லி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்றதுனால நான் எழுந்தால் தான் வீடு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பையன் வந்து சாப்பிட்டுட்டு பிளேட்ஸையும் அங்கங்கேயே போட்டுட்டான். ஒன்றுமே பண்ண முடியல, என்னால் எதுவும் சொல்லவும் முடியலை, பேசுறதுக்கு கூட முடியல. கண்ணை மூடிட்டு படுத்துட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. எப்போவுமே வந்து நான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து சரியாக சாப்பிட மாட்டேன். ஆனால் ஒரு தடவை உடம்பு சரியில்லாமல் வந்தப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக சாப்பிட ஆரம்பித்தேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷமும் வயசு ஏறிக்கிட்டே தானே போகும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது ஒரு வேளையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் நம்ம வேலை செஞ்சு குழந்தைங்களுக்காகவாது நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக சாப்பிட்றேனா இல்லையான்னு எனக்கே தெரியல. சுத்தமாக எனக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ, அதாவது இப்போது ஃபீவர் வந்துருச்சு. இப்போ எனக்கு வந்து எப்படி எந்த இடம்லாம் வந்து வீக்காக இருக்கோ அந்த இடம்லாம் பயங்கரமாக பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தைலம் வச்சு தேய்க்கிறது, காலாக இருக்கட்டும் முதுகாக இருக்கட்டும், பயங்கரமாக ஒரு வலி. ஃபீவரை தாண்டி இந்த வலியை வந்து என்னால் டாலரேட் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு 10 மினிட்ஸுக்கு ஒன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த பெயின் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அது எதனால் வருது, என்ன ரீசன்னு என்னால் சொல்லவே முடியல. சாதாரணமாக ஃபீவர், கோல்டு, காஃப்னா நம்ம வந்து டேப்லெட், மெடிசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 3 to 5 டேஸில் வந்து சரியாயிடும். ஆனால் இந்த பெயினை வந்து நான் என்னென்னு சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. அதனால் இனிமேல் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இம்யூனிட்டி வந்து அதிகமாக இருக்க மாதிரி ஃபுட்ஸு, அதுக்கப்புறம் இந்த கஞ்சி, அதாவது சத்து மாவு கஞ்சி, இது எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஃபீவரில் தான் வந்து நல்ல ஒரு பாடமாக இருந்தது. நல்ல வேளை பெருசாக எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் நார்மலாக இதிலிருந்து வந்து வெளியில் வந்ததே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம்தான். இதனால் வந்து நான் எல்லா லேடிஸ்க்கும் சொல்கிறேன், வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையிலே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை நாம தான் கேர் பண்ணிக்கணும். இத்தனை நாள் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்திருப்போம். அவங்க வந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்ணியாவது ஏதாச்சும் சாப்பிட வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை கேட்கக்கூட ஆள் இருக்க மாட்டாங்க, சாப்பிட்டியா என்னன்னு சொல்லிட்டு. நாம தான் வந்து நம்மளை கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எனக்கு இந்த ஃபீவரில் தான் வந்து ஒரு புத்தியே வந்தது. என்னால் வந்து எழுந்து நடக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, சுத்தமாக வந்து எனர்ஜியே இல்லை. இதுக்கெல்லாம் வந்து நம்ம டெய்லி பேசிஸில் நம்ம சாப்பாடு வந்து ஒழுங்காக எடுக்கலை அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து சத்தாக கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சத்தாக சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி என் மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்ல, இதுலேயுமே பார்த்திங்கன்னா என்னால் வந்து கண்டினியூஸாக வேலை செய்யவே முடியலை. 5 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்து உட்காந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டே தான் வந்து வேலை செஞ்சிட்ருந்தேன். நான் வந்து டெய்லியுமே காலையில் 8 o'clock பக்கம் ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிடுவாங்க. குட்டீஸ் வந்து 8:30 பக்கம் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். அவங்களுக்கு வந்து லஞ்சு, ஸ்நாக்ஸ் இது எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு 9 o'clockலேருந்து 9:30 வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 9:30க்கு மேலே தான் வந்து சாப்பிடவே ஆரம்பிப்பேன். அப்போது வந்து ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு பாப்பா வந்து 2:30க்கு பிக்கப் பண்ணணும். அதனால் வந்து 2:30 கூட ஆகிடும். சம்டைம்ஸ் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் சாப்பிடாமே கூட போயிடுவேன். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னாலும் ரெஸ்ட் எடுக்க முடியாது, நிறைய வேலை இருக்கும். துணி துவைக்கிறதா இருக்கட்டும், பாத்திரம் தேய்க்கிறது, அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ ஏதாவது எடுக்கணுன்னா எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து எடிட் பண்ணுறது இந்த மாதிரி வேலை எல்லாமே கூட கொஞ்சம் பார்ப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்கிப் ஆகிட்டு இருந்தது. ஆனால் வந்து பெருசாக பசி எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி மொத்தமாக இந்த வருஷம் இந்த மாதத்துலேயே 3 தடவை எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் வந்துருச்சு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு வாட்டி ஊருக்கு போயிருப்பேன். வில்லேஜ்லேருந்து வீடியோஸ் எல்லாமே கூட போட்டிருப்பேன். அப்போவுமே கூட என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. அப்பயே நான் கொஞ்சம் சுதாரித்து நல்லா வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துருக்கணும். மொத்தமாக சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த 1 வீக் என்னை படாத பாடு படுத்தி எடுத்துருச்சு, முடியவே இல்லை என்னால். கண்டிப்பாக வந்து எதை பண்ணுறீங்களோ இல்லையோ சாப்பாடு மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அட்வைஸ் அப்படின்னே சொல்லணும். வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு வேலை பண்ணணும், க்ளீன் பண்ணணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இதே தான் என் மைண்டில் ஓடுமே தவிர நல்லா சாப்பிடணும், இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணாது. பெருசாக சாப்பிடவும் செய்ய மாட்டேன் நான். காலேஜ் டேஸில் பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது.
சாப்பிடாமே தான் போயிடுவேன். என்னால் வந்து காலையிலே சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நான் காலைல சாப்பிடவே மாட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி குழந்த பிறந்த பிறகு தான் வந்து ஓரளவுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஹெவியாக ஒரு ஃபீவர் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு 10 months இருந்துச்சு. அதாவது அவன் பிறந்து 10 months அந்த டைமில் வந்து கரெக்டாக எங்கள் ரெண்டு பேருக்குமே டெங்கு ஃபீவர் வந்தது. அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு 10 days பக்கம் அப்படியே வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இந்த 1 வீக் வந்து எனக்கு அதை விட மோசமாகவே இருந்தது. அப்போ தான் புரிஞ்சுது உடம்பு வந்து எவ்வளோ வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நல்லா பிளான் போட்டு ஒரு ஒரு நாளும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து தான் வந்து எல்லா ஃபுட்டு ஐட்டம்ஸ் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பயம்புறுத்தி விட்டுருச்சு இந்த ஃபீவர் எனக்கு. இந்த ஃபீவர் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா லாஸ்ட்டு தேர்ஸ்டேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தேர்ஸ்டேவோ வெனஸ்டேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து கரெக்டாக காலையில் எப்பவும் போல் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தோசையும் சட்னியும் தான் சாப்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கூடவே ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து காஃபி குடிச்சிருந்தேன். எப்போயாச்சும் தோணுச்சுன்னா நான் டீ தான் வச்சு குடிப்பேன். ஆனால் அன்றைக்கி வந்து காஃபி குடிச்சிருந்தேன். அப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போவே எனக்கு காலையிலேயே எந்த வேலையும் செய்ய முடியல, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. படுத்து தூங்கிட்டேன் நல்லா. அதுக்கப்புறமா ஈவினிங் எல்லாரையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போவும் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 days அந்த மாதிரியே இருந்தது. என்னால் வந்து நடக்க முடியல, கால் எல்லாமே பெயின் வர ஆரம்பிச்சிச்சு, பேக் பெயினும் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு ஃப்ரைடே டைமில். அப்போ வந்து அன்றைக்கி அவளை ஸ்கூலுக்கு நிப்பாட்டிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு 2 டேஸாக வந்து எனக்கு ஃபீவர்லாம் இல்லாமல் இருந்தது. இந்த ஃபுட் பாய்சன் ஆச்சு இல்லையா, இதுக்கே தான் நான் வந்து பார்த்துட்ருந்தேன். இதுக்கேற்ற மாதிரி யோகட், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தயிர், இதை மாதிரியே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கரெக்டாக சடனாக அன்றைக்கி நைட்லேருந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபீவர் சாட்டர்டேலேருந்து. அன்றைக்கி வந்து மழைக்காக லீவும் விட்டுட்டாங்க ஸ்கூலும். அன்னையிலேருந்து ஒரு மாதிரி வந்து ஃபீவர் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போதுலேருந்து பார்த்திங்கன்னா 6 hours once tablets போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் ஃபீவர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபீவர் வந்து 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நாசியாவாக இருந்தது. என்னால் வந்து ஏதாவது தாளிக்கிற ஸ்மெல் கூட எனக்கு செட் ஆகவே இல்லை. ப்ரெக்னென்சியில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்தது. இதுக்கு நடுவில் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு ஒரு ஃபீவர், அவள் ஃபேஸ்லேயே வந்து நல்லா காமிச்சு கொடுத்தது ஃபீவரு. இப்போது நமக்கு மட்டும் உடம்பு சரியில்லை அப்படின்னா நாம் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்குவோம். அவளுக்கும் சேர்த்து வந்ததுனால அவளையும் பார்க்கணும், அவளை சாப்பிட வைக்கிறது எங்களுக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருந்தது. என்னாலே சாப்பிட முடியல, அவளாலையும் எப்படி முடியும், இல்லை ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓரளவுக்கு வந்து அதிலேருந்து மீண்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். எல்லோரும் வந்து இந்த சீசனில் கண்டிப்பாக வந்து அவங்கவுங்க ஹெல்த்தை நல்லா கேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டர் வச்சு குடிங்க.
ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் ஹெல்த்தியாக என்னென்ன கஞ்சி இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து குடிங்க. டெய்லி வந்து ஒரு ஒரு கஞ்சி கண்ணை மூடிட்டாவது ஒரு டம்ளர் குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பசங்களுக்கும் கொடுக்கணும், வீட்டில் ஹஸ்பண்டுக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து இதை அப்படியே பழக்கி விடணும் அப்படின்னு சொல்லியும் யோசிச்சிருக்கேன். சுத்தமாக வந்து எனக்கு எதிர்ப்பு சக்தியே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. என்னால் வந்து ஓரளவுக்கு இப்போ தான் வந்து நடக்கவே முடியுது. இனிமேலும் வந்து என்னோட ஹெல்த்தை நான் கண்டிப்பாக கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி வந்து அதாவது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், லஞ்சு ஸ்கிப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஹெல்த்தை நம்ம மட்டும்தான் பார்த்துக்க முடியும். இது வந்து என்னோட ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் வந்து வச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வீடுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நாம் வந்து படுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டை பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஃபைனலாக இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீட்டை பார்க்கும்போது, ஆஹா, பாதி ஃபீவரே வந்து இதுலேருந்து எனக்கு ஓடி போயிருச்சு. ஒரு மாதிரி நல்லா இருந்தது. இதுக்கப்புறமா வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.